வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் Vijay இன்று சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை சந்திக்கின்றார். இதற்காக சேலம் மாவட்டம் சீல்நாயக்கன்பட்டியில் பத்து ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தில் இடமானது தேர்வு செய்யப்பட்டு அந்த இடத்தில் அந்த அதற்கான பணிகளானது தற்போது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. தற்போது நாம் இருக்கக்கூடிய இந்த பகுதி சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேலம் விமான நிலைய பகுதி. இந்த பகுதியில் Vijay வரும்பொழுது இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக சேலம் மாநகரத்திலிருந்து முன்னூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். Vijay செல்லக்கூடிய வழியெங்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட தொலைவிற்கும் ஒவ்வொரு இடைவெளிக்கும் ஒரு காவலர் என நிறுத்தி வைக்கப்பட்டு அந்த பகுதியில் எந்த ஒரு இடையூறுகளும் ஏற்படாத இருப்பதற்காகவும், அதே போன்று Vijay வரும் வழியில் பொதுமக்கள் யாரும் குறுக்க காரின் குறுக்கே மறை மறைக்காமல் இருப்பதற்காகவும் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். வழக்கமாக இது போன்ற காவலர்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவிற்கு நிறுத்தி வைக்கும் பொழுது முதலமைச்சர்களோ அல்லது முக்கிய அரசியல் தலைவர்களோ அல்லது முக்கிய பொறுப்பில் வகிக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே இது போன்ற காவலர்கள் வந்து ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளிக்கும் பாதுகாப்பு பணிக்காக ஈடுபடுவர். ஆனால் Vijay க்கு தற்பொழுது இதே போன்று முக்கிய பிரமுகர்களுக்கு போன்றே Vijay க்கும் அதே பாதுகாப்பு வழங்குவதற்காக சேலம் மாநகர காவல் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள், அதாவது விமான நிலையத்திலிருந்து Vijay செல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தொலைவு புளியம்பட்டி ஜங்ஷன் என்கின்ற அந்த பகுதி வரை முன்னூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கின்றனர். ஒவ்வொரு குறிப்பிட்ட தொலைவிற்கும் ஒரு காவலர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு பொதுமக்கள் யாரும் இடையூறு ஏற்படுத்தாத வண்ணமும், அதே போன்று Vijay செல்லக்கூடிய வழியில் பாதுகாப்புகள் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு காரணத்தினாலும் தொடர்ந்து இந்த பகுதியில் பா காவலர்கள் வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றனர். அதே போன்று விமான நிலையத்தில் பொதுமக்களும் ரசிகர்களும் கட்சியினுடைய தொண்டர்களும் கூடாமல் இருப்பதற்காகவும் இந்த பகுதியில் வந்து காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். கிட்டத்தட்ட பதினொன்றரை மணி அளவில் Vijay வந்து சென்னை விமான சேலம் சென்னையிலிருந்து சேலம் விமான நிலையம் வந்தடைவார் என்று தனி விமானம் மூலமாக வந்தடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அந்த நேரத்தில் பொதுமக்களும் கட்சியினுடைய தொண்டர்கள் யாரும் இந்த பகுதியில் கூடாமல் இருப்பதற்காகவும், அதே போன்று எந்தவித அசம்பாவிதங்களும் இடையூறுகளும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக தொடர்ந்து காவலர்கள் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். Vijay செல்லக்கூடிய வழியெங்கும் பொதுமக்களும் அதே போன்று எந்த ஒரு இடையூறும் ஏற்படுத்தாமல் இருப்பதற்காக ஒவ்வொரு குறிப்பிட்ட இடைவெளிக்கும் ஒவ்வொரு தொலைவிற்கும் தொடர்ந்து காவலர்கள் இந்த பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றனர். கிட்டத்தட்ட பதினொன்று முப்பது மணியளவில் Vijay சேலம் விமான நிலையம் வந்தடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் Vijay எந்த மாதிரியான Vijay க்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு வழங்கப்படும் என்றும் Vijay இன்று என்ன பேசுவார் என்றும் இந்த மிகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.